So hi guys, welcome to the channel and the video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, Blox fruit part 3 தான் பார்க்க போகிறோம். எஸ், பார்த்தோன்னா எனக்கு வந்து போன லாஸ்ட் வீடியோவில் ஸ்மோக்கு தான் கிடச்சிருக்கு. அப்புறம் எப்படிதான் கிரியேஷன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இங்கே மேட்ரு. நான் வந்து ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண நாலஞ்சு வாட்டி பார்த்தீங்கன்னா சர்வர் மாற்றி மாற்றி போனேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மாற்றி மாற்றி போகும்போது நான் நிறைய காசு சேர்த்து வச்சேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்பின், ஃபஸ்ட்டு ஸ்பின் இது கிடச்சிதுதா, செகண்ட் ஸ்பின் இது, தேர்ட் ஸ்பின் இது, அவ்வளோதான். கிடைக்காது, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. சரி ஒருக்கா ட்ரை பண்ணுவோம் பார்த்தா கிரியேஷன் கிடச்சிது. சரின்னு இப்போ நான் இது பண்ணால் மேக்மா கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெஜெண்ட்ரியாக என்னன்னு தெரில, எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? எனக்கு ஃபஸ்ட்டு டைம் இந்த ஃப்ரூட் கிடச்சிருக்கு. எனக்கு நான் இந்த ஃப்ரூட்டை பார்த்ததே இல்லை. என் கூட பார்த்தீங்கன்னா யாரும் விளையாட வரல, ஓகேங்களா? நீங்கள் நினைப்பீங்க பேரி பிரிசனில் வந்தவங்க வருவானுங்க, ரெண்டு தம்பிங்க வருவாங்கன்னு நினைப்பீங்க. நோ நோ நோ, அவனுங்க ரெண்டு பேரும் வரமாட்டானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு சில ஹோம்ஒர்க் செய்ய வேண்டிய காரணத்தினால் அவர்கள் இல்லை, சரிங்களா?
பார்ட் 1 2ஓடது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம போய் பார்த்துருங்க, ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கிரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா கண்ட்ரோலே வரல, ஓகேங்களா? அதுதான் உண்மை. பொய்யெல்லாம் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால உண்மை மட்டுமே, ஓகேங்களா? இந்த 8 பேரை வந்து ஒருக்கா அடிச்சிடுறேன். நான் வந்து முதல்ல விளையாண்டேன். ஏன்னா இங்கே பாருங்க, 87வது லெவலு, ஓகேங்களா? 87வது லெவல் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்டாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. பேட்டர் அப் இதை பாருங்களேன், வச்சு ஒரு அடி அவ்வளோதான். மர்கையா சலா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிரியேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கு. இருந்தால் நான் மேக்மா சாப்பிட்டுக்கலாமான்னு மறக்காம சொல்லுங்க. மேக்மா ஃப்ரூட் இருக்கு, பார்த்துருப்பீங்க. மேக்மாவே சாப்பிடலாம், மேக்மா சாப்பிட்டுக்கலாமா இல்லை கிரியேஷனே வச்சிருக்கலாமான்னு ஏதாவது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான், ஒரே ஒரு மாஸ்டரி மட்டும் பண்ணுனா எனக்கு இன்னொரு இது ஓப்பன் ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது அந்த அளவுக்கு மோசம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரூட்டு பேரியருக்கு இதே பரவாயில்ல.
என்ற பேரியருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இது பேரியருக்கு பதிலாக தான்னு. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சிலருக்கு தெரியாது இல்லை, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து விளையாண்டேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி டெலீட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? அப்போ வந்து நான் வந்து ஃப்ரூட் ரோல் பண்ணுறதுக்கு வந்தேன். மேக்மா ஃப்ரூட் கிடைச்சதுன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து வந்தேன். அப்போ வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் வந்திருந்தாரு, ஓகேங்களா? இருங்க, அவர் கமாண்ட் கூட இருக்கு இங்க.
Thanks bro, உங்கள் அன்புக்கு ரொம்பவும் நன்றி.
இப்போ நான் இன்னொருக்கா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரில, சில டைம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைரஸால் கொஞ்சம் கொஞ்சம் டெலீட் ஆயிடுது வீடியோ. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் தான் பண்ணிக்கிறோம். இருங்க, இதை பாருங்களேன். இருங்க, அவரோட கமாண்ட் இருக்கும். ஜெய் குப்தா ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, I will sub to you. Okay, எஸ்ஸுக்கு பதிலாக கெஸ்ஸுன்னு போட்டிருக்காரு. அவருக்கு கொஞ்சம் அவசரத்தில் டைப் பண்ணிட்டாரு. ஆனால் எனக்கு வந்து அவரை பார்த்தோன்னே நம்ம அடிச்சு பவுண்டி தான் இருக்க வந்திருக்காங்கன்னு பார்த்தேன். பார்த்தோன்னே hi bro, I will sub to யூன்னாங்க. சப்ஸ்கிரைபரான்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னாரு. எனக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் இதாச்சு. ஏன்னா அப்போ வந்து அவர் வந்து ஹோம் பாயிண்ட் செட் பண்ணிட்டு போயிட்டார். ஹோம் பாயிண்ட் எங்கேயோ செட் பண்ணியிருந்தார், அங்கிட்டு போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு நிஜமாக மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது, ஓகேங்களா? ஏன்னா இப்போ நினச்சி பாருங்களேன், சப்ஸ்கிரைபர் பார்த்தோம், அவர் வந்து இப்போ வந்து நம்மளை விட்டு போறாரு, வேற ஒரு செகண்ட் சீலேருந்து வந்திருக்காரு, சும்மா வரலான்னு வந்திருக்காரு. அப்போ வந்து நம்மளை வந்து பார்த்தாங்க. அப்போ அவர் நம்மளை சொல்லுவார்ல, bro I am your subscriber அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து ப்ரோ ஏன் ப்ரோ டிஸ்டர்ப் பண்ணுறீங்க இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்போம். அப்போ வந்து சொல்லுவார், அப்போதான் அவரே சொல்லுவார், ப்ரோ நான் உங்க சப்ஸ்கிரைபர் ஓகேங்களா அப்படின்பாரு. எனக்கு அப்போதான் ஒரு மாதிரியா இருக்கும், சப்ஸ்கிரைபரை போய் திட்டிட்டேனே, ஓகேங்களா? ஸோ இல்லை, மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்க தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து 100 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போறோம், ஓகேங்களா? 74ஓ 5ஓ இருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து ஷேர் பண்ணி கொஞ்சம் பேர்த்துக்கோட சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பெல் ஐக்கன் அழுத்தி ஆல்ல வச்சிருங்க, ஓகேங்களா?
வாவ் கைஸ், நியூஸ்க்கு நல்லா ஆயிருச்சு. ஸ்லைட் ஆஃப் ஹேண்ட் எனக்கு இதுதான் வேணும் எனக்கு. ஏன்னா இது கையை வச்சு டப்பு டப்புன்னு அடிக்கலாம். சரி வாங்க, டெசர்ட் ஆஃபீஸர்ஸ் போய் அடிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கட்டே பண்ணி காமிக்க போகிறது இல்லை, சரிங்களா? நான் வந்து இப்போ 19th level போயிட்டு அங்கே போயிட்டு எபிலிட்டி டீச்சரை பார்த்து எபிலிட்டி வாங்கினதுக்கப்புறம் முடிக்கலாம், ஓகேங்களா? கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருந்ததுன்னா நான் வந்து செஃப்பு கூட ஃபைட் பண்ணி அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம வந்து போன இதுலேயே நம்ம செஃப்பை வந்து அடிக்கல, எல்லா பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை புதுசாக பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பார்ட் 2 பார்க்காம வந்திருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செகண்ட் சேனல், ஓகேங்களா? வாவ் செம கைஸ், இப்படி ஒரு அட்டாக் மட்டும் ரியல் லைஃப்ல இருந்துன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோதான். வண்டி போடு தக்காளி செத்தான் ஃப்ரெண்ட்ஸ் அவன். வா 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 மாடி சல, எங்கடி நீ மாடி போற? இப்ப மேலே தூக்கி விட்டால் போதும், வச்சு நசுக்கு. பாத்தீங்களா? உன்னெல்லாம் கட்டையை வச்சு கும்முணுவோம்.
சாரி கைஸ், எபிலிட்டி டீச்சருக்கு இது ரெக்கார்ட் பண்ண முடியல, ஓகேங்களா?
ப்ளீஸ் ப்ளீஸ் சாவுடா. ஏ வா. கைஸ் ரொம்ப டென்ஷன் பண்றானுங்க.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பின் பண்ணதில் லைட்டு கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டி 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 ஓடு ஓடு. ஓ கைஸ், ஜஸ்ட்டு ஹெல்த்தை குறைச்சிருப்பான், குறைச்சிட்டான், ஃபுல்லாக குறைச்சிருப்பான் ஜஸ்ட்டு கைஸ்.
கைஸ் ரொம்ப டென்ஷன் பண்றானுங்க. ஒண்ணுமில்லை, இப்ப இந்த மூணே மூணு பேர், ஓகேவா? இவனை பறக்க விட்டு ஒரு அடி, ஓகேங்களா? கைய கொடுத்து மேலே தூக்கி மேல இருந்து ஒரு நசுக்கு, மறுபடியும் மறுபடியும் உருட்டு கட்டையில அடி, மறுபடியும் கையை யூஸ் பண்ணி ஒரு நசுக்கு, உருட்டு கட்டை.
நசுக்கு கைஸ். இந்த எனக்கு வந்து கிரியேஷன்ல ரொம்ப பிடிச்ச ஒரே ஒரு இதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்லைட் ஆஃப் ஹேண்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ரொம்ப கத்துறேன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓ no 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 no. இவனை கையை வச்சு ஒரு நசுக்கு. அக்காலே போ சாத்தானே. சில பேர் நினைக்கலாம் இது வந்து இந்த ஃப்ரூட்டு வந்து கொஞ்சம் அந்த பேரியர் இருந்தது இல்லை, அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பேரியர் தான் கொஞ்சம் மொக்க ஃப்ரூட்டாட்டே இருந்தது. இருந்தாலும் அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வேல்யூ இருந்ததுங்க ஐஸ். அப்போ அப்புறமேட்டு பேரியர் கிடைச்சாலே எல்லாம் வேஸ்ட்டுன்ட்டு சேர்த்து சும்மா இது பண்ணாலே வாங்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெவலப்பர்ஸ். ஓகேங்களா? டெவலப்பர்ஸ்னா அந்த கேமோட கிரியேட்டர்ஸ். ஓகேங்களா? ஓ நோ கைஸ், பேசிட்டே இது பண்ணிட்டேனே, செத்துட்டேனே. ஓகேங்களா? டெவலப்பர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கிரியேஷனாக மாற்றிட்டாங்க. இப்போ என் கையில் இப்போ கிரியேஷனாக இது இன்னும் மாறலின்னா என்னத்துக்கு என் கையில் பேரியர் தான் இருந்திருக்கும். அப்படின்னா ஃப்ரூட் ஸ்பின் பண்ணியிருந்தா அப்போ கிடச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ உருளைக்கட்டையை வச்சு அடிக்கணும். ஜஸ்ட் ரிங்கா ரிங்கா ரோசஸ், பாக்கெட் ஃபுல்லா பாசஸ். அக்காலே போ சாத்தானே. என்ன ஒரு அடி ஏங்க இந்த அடி நெத்தத்துல நம்மளுக்கு உளுந்திருக்கு. உழுகணும், உளுந்தா எப்படி இருக்குன்னு இல்ல, உளுந்திருக்கு. யார் கையிலன்னா அம்மா கையில. இப்படி தூக்கி வச்சு நசுக்குவாங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா கன்னத்துல தான். ஓகே, ஓ நோ கைஸ், 2 into HP போட்டிருந்தேன்னா என்னத்துக்கு நான் வந்து அடுத்த இதுக்கு போயிருக்கலாம். எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு பிரேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து 19th level போனா தான் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் நினைக்கலன்ற பேட்டர் அப் தான் நல்லா இருக்குன்னு இப்போ ஸ்லைட்டான்னு சொல்கிறேன்னு.
நான் 19th level போனால் தான் எனக்கு வந்து ஸ்வாட் பாட்ஸே கிடைக்கும். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேக்மா இருக்கு. ஓகேங்களா? மேக்மா வந்து ஸ்பின் பண்ணதில் கிடச்சுன்னு சொல்லிட்டேன்னா நான் வந்து அடுத்த இதில் வந்து மேக்மா சாப்பிட்டுக்கலாமா இல்லை இதையவே வச்சிருக்கலாமான்னு எல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓகேங்களா?
நாளி தம்பி வந்துட்டானாட்டிருக்கு. இருங்க, அவன் வந்துட்டானான்னு பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டான். கீழே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்திருக்கான். நான் போயிட்டு கூப்பிட்டு வந்தேன், வாடா அப்படின்னு. அப்புறம் கோச்சுக்கிட்டான், நீ மட்டும் விட்டுட்டு விளையாண்டு இருந்திருக்கிற, நான் இப்படித்தான் பார்த்தேன் ஆன்லைன்ல இருந்த, என்னை மட்டும் விட்டுட்டு விளையாண்டுருக்க, நான் அவன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னா. ஏன்டா அண்ணன் தெரியாம பண்ணிட்டேன், பாவம், நீ போய் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்த, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன். என்னதான் அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் தம்பி தான். தம்பி அண்ணனுக்கு தம்பி இருக்கான், தம்பிக்கு அண்ணன் இருக்கான். இப்ப நானும் அவனும் 1008 சண்டையும் போட்டுப்போம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே ஒன்னாயிப்போம். ஓகேங்களா? ஓகேங்களா? நீங்களும் உங்க தம்பியை வந்து ரொம்ப அடிக்காம அண்ணா இந்த மாதிரி மரியாதையா நம்ம சொல்லக்கூடாது, அவங்களே கூப்பிடுற மாதிரி நீங்களே பண்ணிக்கோங்க. என் தம்பியே மேக்மா அவன் மேக்மா தான் கேட்டான். ஆனா அவனுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரூட்டு வந்து கிடைக்கவில்லை.
ப்ரூட் இல்லை, ஃப்ரூட்டு, சாரி.
ஏன்னா நான் வந்து அவனுக்கு தான் கொடுக்கணும் மேக்மா, நான் அவனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும், புரிகிறதா? மேக்மாவே நான் அவனுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் ஓர் தப்பினால் அத்தனையும் வீணாகி விட்டது ஐயா. வச்சு ஒரு அழுத்து கை உருட்டு கட்ட, நீ இப்ப செத்த. ஓ பவர்ஃபுல்லான அடி. ஓய் பாய் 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 பாய். என்ன மானி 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 எல்லாம் போ. சிறப்பான அடி, சிறப்பான சவு. செத்துட்டேன் ஐயா, செத்துட்டேன் கைஸ். எப்படியா எனக்கு கொல்லணும். நீங்க இந்த இடத்துல பிசிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்துருப்பீங்க. எஸ், அவன் தண்ணிக்குள்ள உழுந்து உழுந்து வந்துகிட்டே இருக்கிறான், நானும் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். அவ்வளோதான். உருட்டு கட்ட அடி.
கைஸ் இன்னும் நம்ம 1 லட்சம் சேர்த்த போகிறோம். ஆனால் கைஸ் எனக்கு வாங்க வேண்டியது எல்லாத்தையும் வாங்கிட்டு என் தம்பிக்கு ஒரு ஃப்ரூட் ஸ்பின் பண்ணணும். என் தம்பி இப்போ வந்து 46 லெவல், இன்னும் 10 லெவல் ஏறுனானா பார்த்துக்கோங்க, என் தம்பி வந்து ஃப்ரூட் ஸ்பின் பண்ண முடியும். இருந்தாலும் அண்ணனாகிய நானும் பண்ண வேண்டும் அல்லவா? அவன்கிட்ட கேட்கணும், டேய் தம்பி உனக்கு ஃப்ரூட் ஸ்பின் பண்ணட்டுமான்னு. அதான் நானே பண்ண முடியும், பண்ணுவேன். ஏன்னா சில டைம் வந்து இல்லை அண்ணனுக்கு காசு சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பாவம் பார்த்து கூட விடுவான். ஆனால் எனக்கு என் தம்பி ரொம்ப பிடிக்கும். ஏ தம்பி நான் 90 எட்டிடா எழிலு. இப்ப நீ டுங் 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 சாகுன்னு தானே சொல்ல வந்த கைஸ். அப்புறம் நான் உங்களுக்கு டுங் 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 சஹூர் அது அந்த ஜெயில் எஸ்கேப் பிரிசன் எஸ்கேப் இருக்குது, அது வேணுமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?
ஆனா அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் கைஸ். சரிங்க, நான் போய் செப் அடிக்கிறேன். நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணிடுறேன். ஸோ கைஸ் இப்போ வந்து ரொம்ப சமையல்காரன் அடிக்க போறேன். யாரும் இல்லை செப்புத வாடா. குஸ் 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 குஸ். இந்தா கையில் அடி,
எங்க போடு போட்டு அடிச்சு
உருளை கட்ட. கைஸ் என் தம்பி இங்கதான் இருக்கான். எழில இங்க வா.
இங்க ஓ சூப்பரா.
புரூட்டு சி செஃப் சமையல்காரன் வந்தேன்டா சமையல்காரன்.
ஓ சமையல்காரன்
ஏதோ கைஸ் அங்க இருக்கிறான் பாருங்க.
சூப்பர்.
ஓனோ ஓகே கைஸ்,
நான் இப்பதான் வந்தேன்.
நானா நான் இப்போ 91. ஓகே கைஸ், எழில் வா, ஜங்கிள் வா.
இல்லைங்க, நான் ஹோம் பாயிண்டா?
கூட்டு டக்குன்னு.
சரி, அவன் அடிச்சுப்பான். நான் ஹோம் பாயிண்ட கொடுத்துரு.
ஓகே கைஸ், நான் அங்கே ஹோம் பாயிண்ட்ல எழில மீட் பண்ண போறேன். டக்குன்னு வாடா.
நான் அந்த புரூட்டை விட மாட்டேங்கிறான்.
ஆட இதை கொடுத்துக்கிட்டே அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
பயப்புள்ள
மேடி ஏறு, மேடி ஏறு.
என்ன மேடா
கைஸ் என் தம்பி வந்து வர கொஞ்சம் சிரமப்படுகிறான். எழில் டக்குன்னு வா.
வந்துட்டேன்.
வந்துட்டியா? வா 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 வா, டக்குன்னு வா. எவனும் இல்லை கைஸ். இந்த மாதிரி டைம் கிடைச்சுன்னா கன்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி எழில், நான் ஸ்பின் பண்றேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, நான் வந்துட்டே இருக்கேன். என்ன ஃப்ரூட்டு கிடக்குது?
ஐயோ கைஸ், இருங்க ஒரு கொஞ்ச நேரம். கைஸ், பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லைட் கிடச்சிது. என் தம்பி வந்து லைட்டா இப்போ வேண்டாம் எனக்கு லைட்டு, நான் வந்து நானே ஸ்பின் பண்ணி வாங்கிக்கிறேன், எனக்கு வேறு ஏதாச்சும் ஃப்ரூட் தான் வேணும்னா. ஏன்டா தம்பி?
ஆமா.
ஏன்னா இப்போவே இவன் வந்து என்னோட இதில் இதாக வச்சிட்டானா அப்புறம்
அண்ணா, இங்க லைட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இவனோட்ட.
ஏ அவன்கிட்ட போகாத, ஓகேவா?
நான் இப்ப கிளம்பணும்.
ஸோ கைஸ், இப்போ என்கிட்ட மேக்மா இருக்குது, லைட்டும் இருக்குது, ஓகேங்களா?
நானே.
ரெண்டில் எது சாப்பிட்லான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இது வச்சிருக்கலாமான்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ பை கைஸ், இதுடன் விடைபெறுவது உங்களின் நண்பர் ரஜினி மற்றும்
எழில் முருகன்.
Bye guys, bye.
By.